அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 10th Tamil புக்கில் காசி காண்டம் அப்படிங்கிற பாடத்தை பார்க்க போகிறோம். காசி காண்டத்தை எழுதினவர் அதிவீரராம பாண்டியர். இது வந்து பண்பாடு அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்குது. நுழையும் முன் விருந்தோம்பல் முறைகள் வேறு வேறாக இருந்தாலும் எல்லா சமூகங்களிலும் இப்பண்பாடு போற்றப்படுகிறது. விருந்தினரை உளமாற வரவேற்று விருந்தளிக்கும் முறை பற்றி இலக்கியங்கள் பேசுகின்றன. விருந்தினர் மனம் மகிழக்கூடிய முறைகளில் விருந்தோம்ப வேண்டுமல்லவா? அத்தகைய பாடல் ஒன்று விருந்தோம்பும் நெறியை வரிசைப்படுத்தி காட்டுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பாடலுக்குள்ளே போகலாம். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துற நோக்கல் வருக என உரைத்தல், எழுதல் முன் மகிழ்வன செப்பல், பொருந்து மற்ற அவன் தன் அருகுற இருத்தல், போமெனில் பின் செல்வதாதல், பரிந்தினன் முகமன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. இல்லொழுக்கம் பாடல் எண் 17. சொல்லும் பொருளும் பற்றி பார்ப்போம். அருகுரனா அருகில், முகமன்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். பாடலின் பொருளை போகலாம் பார்க்கலாம். விருந்தினராக ஒருவர் வந்தால் அவரை வியந்து உரைத்தல், நல்ல சொற்களை இனிமையாக பேசுதல், முகமலர்ச்சியுடன் அவரை நோக்குதல், வீட்டிற்குள் வருக என்று வரவேற்றல், அவர் எதிரில் நிற்றல், அவர் முன் மனமகிழும்படி பேசுதல், அவர் அருகிலேயே அமர்ந்து கொள்ளுதல், அவர் விடைபெற்று செல்லும்போது வாயில் வரை பின்தொடர்ந்து செல்லல், அவரிடம் புகழ்ச்சியாக முகமன் கூறி வழி அனுப்புதல் ஆகிய ஒன்பதும் விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாராவது விருந்தினர் வந்தாங்கன்னா அவங்கள வந்து வரவேற்று அவங்களுக்கு வந்து நல்ல சொல் பேசி அவங்கள்ட்ட கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசி அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்கள நம்ம போகிற வரையும் அவங்கள வந்து வெளில போயிட்டு அவங்கள வழி அனுப்பி வைக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இவங்க 9 முறைகளை பற்றி விருந்தோம்பலுடைய ஒழுக்கமாக சொல்கிறாங்க. இலக்கண குறியை பற்றி பார்க்கலாம். நன்மொழினா பண்புத்தொகை, வியத்தல், நோக்கல், எழுதல், உரைத்தல், செப்பல், இருத்தல், வழங்கல் அப்படின்னா தொழிற்பெயர்கள்னு நமக்கு முன்னாடியே தெரியும். தகுபத உறுப்பு இலக்கணம். உரைத்தன்னா உரை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டலா, உரை பகுதி, இத்து சந்தி, இத்து வந்து இறந்த கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. வருக வா ப்ராக்கெட்டில் வந்து வரு ப்ளஸ் கா, வானா பகுதி, வரு என திரிந்தது விகாரம், கானா வியங்கோள் வினைமுற்று விகுதி. விருந்தோம்பல் முறையை பற்றி விவேகா சிந்தாமணியில் ஒரு பாடல் ஒன்று இருக்குது. அந்த பாடலை பார்க்கலாம். ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு பாலன்னம் முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல சிரித்த முகத்தோட உப்பில்லாத கூழ் இட்டாலும் அது வந்து அமிர்தம் அப்படின்னும், அது வந்து முப்பழத்தோட பாலையும் சேர்த்து கொடுத்து அவங்க முகமலர்ச்சி இல்லாமல் ஒரு கடுத்த முகத்தோட கொடுத்தாலும் அந்த பசியோடு சேர்த்து அதுவும் ஒரு பெரும் கடும்பசி ஆகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து காசி காண்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். காசி நகரத்தின் பெருமைகளை கூறுகிற நூல் காசி காண்டம். இந்நூல் துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக அமைந்துள்ளது. இல்லொழுக்கம் கூறிய பகுதியில் உள்ள 17வது பாடல் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது. அடுத்து அதிவீரராம பாண்டியரை பற்றி பார்க்க போகிறோம். முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர் தமிழ் புலவராகவும் திகழ்ந்த இவர் இயற்றிய நூலே காசி காண்டம். இவரின் மற்றொரு நூலான வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நறுந்தொகை சிறந்த அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கிறது. சீவலமாறன் என்ற பட்டப்பெயரும் இவருக்கு உண்டு. நைடதம், லிங்க புராணம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம் ஆகியனவும் இவர் இயற்றிய நூல்கள். இவர் இயற்றிய நூல்களை ஒன் டைம் பார்த்து வச்சுங்க, ஏன்னா இதில் வந்து கொஸ்டின் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி வெற்றி வேற்கையுடைய மறுபெயர் என்ன அப்படின்னு கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து இன்றைக்கி வந்துட்டு காசி காண்டத்தை பற்றியும் அதனை இயற்றிய அதிவீரராம பாண்டியரை பற்றியும் விருந்தோம்பல் முறைகளை பற்றியும் விருந்தோம்பலை பற்றி விவேக சிந்தாமணி நூலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், படிச்சுட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைன் பை லைன் படிக்கிறனால கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஏன்னா கொஸ்டின்ஸ் வந்து லைன் பை லைன்லேயே வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் ஒரு லைன் விடாமல் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.